இது உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. இதை பற்றி நம்ம பொதுவெளியில் பேசினா இது யாருக்கும் பாதகமாக மாறிவிடக்கூடாது. அதனால் இன்னும் 2-3 நாள் அவுட்கம் வரப்போகுது நீதிமன்றத்தில், வந்த பேர் பேசுவோம்.
என்ன ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கில் என்ன அப்டேட்?
ஆனால் இப்போ
ஏதாவது அடுத்தது 23ஆம்
ஒரு ஒரு வருடம் ஆயிடுச்சுண்ணா.
சரி,
தேதி எல்லா கொலை குற்றவாளியும் உயர்நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை எடுக்கணும், நீங்கள் முன்னெடுப்பு என்ன பண்ணி
அது காவல்துறை நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. அது நீதிமன்றத்தை தான் அணுகணும். காவல்துறை அதுக்குரிய நீங்கள் கேட்ட பதிலை வந்து சொல்லணும்.
இல்லை, தலித்தின தலைவர்களை தொடர்ந்து ஒடுக்குமுறை பண்ணுற மாதிரி ஒரு இது இருக்கு.
கண்டிப்பாக அது நடக்கக்கூடாது, தடுத்து நிறுத்தணும். அது அந்த முயற்சிக்காக தான் நம்ம இப்போ அரசியல்லையே இருக்கோம். அதுக்காக நம்ம தொடர்ந்து குரல் கொடுப்போம்.
திமுக கூட்டணியில் அங்கம் பெற்ற நீங்கள் கூட்டணி வர காலத்தில் வந்து இது சீட்டு அதிகமாக இன்னும் உயர்த்தி கேட்கப்படுமா?
அது எங்கள் அகில இந்திய தலைமை தான் முடிவு பண்ணோம்.
சார், இந்த முறை ஆனால் தவெக கட்சின்னு இந்த முறை வந்து அவங்க ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது நிறைய பேர் சொல்றாங்க. அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
ஏங்க, எம்ஜிஆரே 1980 திணறி போயிட்டார். உங்கள் கடந்த கால தேர்தலெல்லாம் பாருங்கள். 1980 நாடாளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆராலேயே வெற்றி பெற முடியல. ஆகையால் திரைப்படத்துறையில் வந்து இருக்கிறவங்க வந்து பெருமைக்குரியவர்கள், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் மக்கள் அவர்களை முழுமையாக ஏற்றுக்கொள்வார்களான்னா அதுக்கு 1980 நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம். ரைட்.
சொல்கிறாங்க? அது ஏற்கனவே மேலே டெல்லியில் போயிட்டு கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க.
நான் ஒருபோதும் என்னை தலைவர்னு சொல்லிக்கின்னு தான் கிடையாது, தலைவராக நான் நினச்சிக்கிறதும் கிடையாது. நான் எப்போவுமே தொண்டன் தான், எப்போவுமே சோல்ஜர் ஆஃப் the people, அவங்களுக்காக உழைக்கிறது தான் இருக்கும். இந்த பதவியெலாம் என்பது ஒரு துண்டு மாதிரி, இது கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் தோளுக்கு போவோம். அதனால் என்றைக்குமே நான் தலைவர்னு பார்த்து தான் கிடையாது. இப்போ கூட பொதுக்கணக்கு குழு தலைவர்னு அது மாதிரி நடக்கிறதும் கிடையாது. என்னுடைய வரம்பு என்னவோ அதை மீறி போக மாட்டோம், அதுக்குள்ளே தான் செய்வோம். ஓகே,
ஆனா இந்த முறை காங்கிரஸ்
2026 தேர்தல் எப்படி இருக்குண்ணா?
2026 தேர்தல் பிரகாசமாக இருக்கும்.
ஆனா இந்த முறை.